நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வது தொடர்பில் எடுக்கப்படவுள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இன்று மாலை கொழும்பில் நடைபெற்றது. தூய்மையான ஒரு நாளைக்கான தேசிய பேரவை ஏற்பாடு செய்திருந்த இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் நியாயமான சமூகத்திற்கான மக்கள் அமைப்பின் தலைவர் மாதுளுவாவே சோபித தேரர் கலந்து கொண்டிருந்தார்.
අපි මේ මහින්ද රාජපක්ෂ
மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்து அதற்கு பதிலாக மற்றொருவரை இந்த நாற்காலியில் அமர்த்துவது எமது நோக்கமல்ல. எமக்கு மூன்று பிரதான கொள்கைகள் உள்ளன. வெற்றி பெறுவது, எமது கொள்கைகளை வெற்றியடைய செய்வது. அந்த வெற்றி வேண்டுமாயின் இந்த ஜனாதிபதிக்கு பெற்றுக்கொள்ள முடியும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ரத்து செய்யுங்கள். பல்வேறு திருத்தங்களை மேற்கொண்ட அரசாங்கம் பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தத்தையும் மேற்கொள்ளவும் தேர்தல் முறைமையை மாற்றுங்கள். அதனை ஆரம்பித்தால் இந்த முறைமையில் நாங்கள் உங்களுடன் இருப்போம்.
විධායක ක්‍රම ආරම්භයක් කළොත් මේ තුනේදී අපි එතුමත් එක්ක ඉන්නවා.
ஜாதிக ஹெல உரிமையை அரசாங்கத்திலிருந்து விலகுவதற்கு எண்ணியுள்ளதா என இதன்போது ஊடகவியலாளர்கள் வினவினர்.
හෙළ උරුමය පමණක් නෙවෙයි, sri lanka නිදහස් පක්ෂයේ ලොකු
ஹெல உரிமையை மாத்திரமன்றி sri lanka சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களும் விலகலாம். அரசாங்கத்தில் இருப்பதா இல்லையா என்பது விடயமல்ல. நாம் அரசாங்கம் என்பது தற்போதுள்ள ஜனாதிபதியே அல்ல. அரசாங்கம் என்பது அலரி மாளிகையே அல்ல. அரசாங்கம் என்பது இந்த நாட்டின் ஆட்சியை தீர்மானிக்கும் மக்கள். அதனால் நாம் மக்களுடன் இருக்கிறோம்.
රටේ ජනතාව ජනවරම නිර්මාණය කරපු ජනතාව. ඒ නිසා අපි ඉන්නේ ජනතාවත් එක්ක.
මේ සියල්ල
இவை அனைத்தும் மாறி ஜனாதிபதி எமக்கு மாற்றங்களை செய்தால் நாம் வெற்றி பெறுவோம். அவரும் வெற்றி பெறுவார், நாமும் வெற்றி பெறுவோம். ஜனாதிபதி அதனை செய்யாவிடின் மாத்திரமே பொது வேட்பாளர் தேவைப்படுகின்றார்.
පුළුවන්.
මේ මහා
இந்த மக்கள் அமைப்பின் ஊடாக நாட்டின் அரசியல் அமைப்பை மாற்றுவதற்கு தேவையான ஒருவரை உருவாக்க முடியும் என நாம் எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எதிர்கொள்ளும் வகையில் ஒருவர் உருவாக்கப்பட வேண்டும்.
කාර්යය අනුවයි.